அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னோட காணொலிக்கு கீழே வந்து நீங்கள் கருத்து எழுதியிருந்தீங்க. இந்த மாதிரி Norway யில் வந்து உணவு கிடங்குல வேலை வாங்கி தர்றதா சொல்கிறாங்க, இல்லாட்டினா பொருட்கிடங்குல வேலை வாங்கி தர்றதா சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா வேர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Norway யில், Denmark கில், Germany யில் இந்த மாதிரி இடங்கள்லாம் வேலை வாங்கி தர்றதா சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற சில நிறுவனங்கள் வந்து 3 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா அப்படின்னு நிறைய காசு கேட்டு இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கிறாங்க. என்கிட்ட வந்து யூடியூப்பில் என்னுடைய காணொலிகளுக்கு கீழே வந்து கருத்து தெரிவிச்சிருந்தவங்க எல்லாரும் எதை பற்றி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, உண்மையாகவே இப்படி வேலையை வாங்கி தர முடியுமா, அப்படி வேலை தேவை அங்கே இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த காணொலிக்குள்ளே பேச போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். வணக்கம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்படி ஒரு வேலை இங்கே இருக்கா? நிறைய பேர் நீங்கள் கேட்குறது வந்து Norway யில் வந்து இந்த மீன் பண்ணையில் வேலை வாங்கி தர்றதா சொன்னாங்க, Denmark கில் வந்து இந்த மாட்டு பண்ணையில் வேலை வாங்கி தர்றதா சொன்னாங்க, Germany யில் வந்து இந்த மாதிரி உணவு கிடங்கு இல்லை பொருட்கிடங்குல வேலை வாங்கி தர்றதா சொன்னாங்க. இப்படியான வேலைகள்லாம் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது தான். இங்கே Norway யில் மீன் பண்ணை இருக்குது, Denmark கில் வந்து பால் பண்ணை இருக்குது, Germany யில் வந்து பொருட்கிடங்கு, உணவு கிடங்கு இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் வேலை கிடைக்குமா, நமக்கு கிடைக்குமா, இந்தியாவிலேருந்து எடுப்பாங்களா, நேரடியாக இந்தியாவிலேருந்து வேலைக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னா, என்னோடய அனுபவத்தில் நான் ஸ்வீடனில் ஒரு 4 வருஷம் இருந்திருக்கேன், Denmark கில் ஒரு 11 வருஷம் இருந்திருக்கேன். மொத்தம் 15 ஆண்டுகள் Denmark ஸ்வீடனில் இருந்திருக்கிறேன். இந்த அனுபவத்தில் இந்த 15 ஆண்டுகளில் நேரடியாக வேலைக்கு இங்கே எடுத்து வந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா அன்ஸ்கில்டுன்னு சொல்லுவாங்க. உணவு கிடங்குல வேலை பார்க்குறது, இல்லாட்டினா அந்த வண்டி ஓட்டுற வேலை, இல்லாட்டினா அந்த செய்தித்தாள்கள் விநியோகிக்கிற வேலை, இந்த மாதிரி வேலைகளுக்கு இதை பற்றி தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வேலைகளுக்கு இந்த மாதிரி நேரடியாக இந்தியாவிலேருந்து வர முடியுமா அப்படின்னு கேட்டால், இந்த 15 ஆண்டுகளில் நான் இது வரைக்கும் யாரையுமே அப்படி சந்திக்கலை. ஒருவேளை உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு நிறுவனம் நீங்கள் 5 லட்ச ரூபா கட்டுங்க, அவருக்கு என்ன தெரியும், நான் வாங்கி தரேன், எனக்கு நேரடியாக தொடர்பு இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவங்கள நம்புறதும் நம்பாததும் உங்களோட தனிப்பட்ட விஷயம். நான் என்னோட கருத்தை மட்டும் தான் இங்கே சொல்கிறேன், என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். நான் வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது, நான் எந்த ஒரு நிறுவனமோ இந்த மாதிரி வேலைக்கு ஆள் எடுக்கிற நிறுவனத்தை சார்ந்தவன் கிடையாது. நான் வந்து ஒரு சூரிய ஒளியிலிருந்து மின் உற்பத்தி செய்கிற ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் இந்த காணொலிக்கும் சம்மந்தம் இல்லை. எதுக்காக சொல்ல வரேன்னா, நீ வந்து இந்த துறை சார்ந்தவனா, உனக்கு இந்த துறையை சம்மந்தப்பட்டு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். எனக்கு எல்லாமே தெரியாது தான். நான் என்னுடைய இந்த 15 ஆண்டு கால அனுபவத்திலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஆங்கிலத்தில் வேர் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கிடங்குகளில் வேலை செய்கிறதுக்கான ஏன் எடுக்க முடியாது, இந்தியாவிலேருந்து ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, நான் ஏன் அப்படி நினைக்கிறேன், இந்தியாவிலேருந்து ஏன் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்னா, முதல்ல வந்து இங்கே வந்து அந்த மாதிரி வேலை வந்து இருக்குது, ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அது போக அவங்களுக்கு வந்து தென் ஐரோப்பிய நாடுகளில் இப்போ அல்பேனியா, ருமேனியா, போலாந்து இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் அப்படின்னு நம்ம ஊர் காசுக்கு ஒப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மாதம் 60,000 80,000 அதிகபட்சம் 1 லட்சம் இந்த மாதிரி சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம் இந்த மாதிரி வேலைகளுக்கு. ஆனால் Germany இல், Denmark கில், Norway ல இந்த மாதிரி வேலைகளுக்கும் என்ன மாதிரி சம்பளம் தருவாங்கன்னா ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் மாதம் தருவாங்க. ஆனால் இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 1 லட்சத்துக்கு நான் ஏன் போலண்டில் வேலை செய்யணும்னு போலாண்டுக்காரனோ இல்லை ஒரு அல்பேனியாக்காரரோ வந்து நினைச்சாருன்னா அவர் அங்கேருந்து மாறி ரொமேனியா, போலாண்டு, அல்பேனியா, நான் குறிப்பிட்டு இந்த நாடுகள்னு சொல்ல வரல, தென் ஐரோப்பிய நாடுகளை நீங்கள் தேடி பார்த்தாலே தெரியும் அந்த நாட்டோடைய பொருளாதாரம் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு. அந்த நாடுகள்லாம் மாத சராசரியாக ஒரு வருமானன்றது 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபா அப்படி தான். அதே வேலையை நான் இங்கே Norway லேயோ Denmark லேயோ வந்து செஞ்சேன்னா எனக்கு 3 லட்சம் கிடைக்குது அப்படிங்கும்போது தென் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற மக்களே வந்து இங்கே நகர்ந்து இந்த வேலைகளை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கு வந்து உங்களை மாதிரி நுழைவு அனுமதியெல்லாம் தேவையில்லை. அதாவது நம்மளை மாதிரி, உங்களை மாதிரி இல்லை, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து இந்திய குடிமகன் தான், தமிழ்நாடு தான் என் சொந்த ஊர். நம்மளை மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நுழைவு அனுமதி, ஆங்கிலத்தில் வீசா, அது தேவை கிடையாது. அவங்க எப்போ வேணாலும் அங்கேருந்து நேரடியாக இடம் பெயர்ந்து இந்த ஊரில் ஒரு முதலாளிகிட்ட போய் பேசி எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சேர்ந்து வேலையில் சேர்ந்துக்கிட்டு அவங்க இங்கேயே தங்கி வாழ ஆரம்பிக்கலாம். அதுவே நம்மளை எடுக்கணும் அப்படின்னா 2லேருந்து 3 மாதங்கள் குறைஞ்சபட்சம் அந்த நுழைவு அனுமதி இதுவே போகும். இதெல்லாம் தாண்டி நம்மளை ஏன் அவங்க எடுக்கணும், அப்படி என்ன அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். இல்லை இல்லை உறுதியாக நான் எடுத்து தருவேன் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு நிறுவனம் உங்ககிட்ட சொல்லுது அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்க வேண்டியது ஒன்று தான். இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் வந்து அரசோடைய இது பற்றி அரசு இதில் பதிவு பண்ணி இதை எங்களுக்கு கொடுப்பீங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒப்பந்தம், அரசு பதிவு ஒப்பந்தம், ரெஜிஸ்டர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச, ஏன்னா 5 லட்ச ரூபா செலவு பண்ண போகிறீங்க, ஒரு 1000 2000 செலவு பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் ஒரு இதுக்கு படித்தவங்க இருப்பாங்களா, சட்ட வழக்கறிஞர்களை சந்தித்து எனக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு நிறுவனத்துக்கிட்ட 5 லட்ச ரூபா காசு கொடுத்து வேலை எடுக்க போகிறேன், அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால் ஏமாற்ற முடியாதபடி ஏதாச்சும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பாடு பண்ணி எனக்கு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு ஒப்பந்தம் உங்களுக்கு உங்கள் 2 பேருக்கும், அதாவது உங்களுக்கும் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்கிற நிறுவனத்துக்கும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு தருவாங்க. அதில் வந்து 2-3 வகை இருக்குது. அது நான் வழக்கறிஞர் கிடையாது, நீங்கள் வழக்கறிஞர்களை கேட்டால் சொல்லுவாங்க. உங்களுக்கும் இந்த ஊரை சார்ந்த இந்த நபருக்கு நான் இந்த தேதிக்குள்ளே இந்த நாட்டில் இந்த வேலையை எடுத்து தருவேன், அப்படி தர தவறினால் இந்த காசு அவர் எனக்கு தர தேவையில்லை, இல்லை காசு திரும்ப கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதுகாப்பானதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நான் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குற நண்பர்கள் கீழே கருத்து எழுதுனவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆனால் 3 மாதம் ஆச்சு, 8 மாதம் ஆச்சு, விண்ணப்பிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு VFS global, அதாவது நீங்கள் வந்து Norway, Germany, ஸ்வீடன் இந்த மாதிரி Denmark இந்த மாதிரி நாடுகளுக்கு விண்ணப்பிக்கணும் நுழைவு அனுமதிக்குன்னா வந்து இவங்களுடைய நேரடியான தூதரகம் இந்தியாவில் கிடையாது. அதனால் இருக்குது, ஆனால் டெல்லியில் ஒன்று இருக்குது. ஆனால் அது வந்து இந்த மாதிரியான நுழைவு அனுமதியான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க விண்ணப்பங்களை எல்லாம் அவங்க இது பண்ணுறதில்ல. இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா VFS global அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்துக்கிட்ட சொல்லி அவங்கக்கிட்ட நம்ம வந்து நம்மளுடைய விண்ணப்பத்தை விண்ணப்பிச்சோம்னா அவங்க அதை கொண்டு வந்து Norway யோடைய தூதரகத்துக்கிட்டயோ இல்லை Denmark கோட தூதரகத்துக்கிட்டயோ வந்து சமர்ப்பிப்பாங்க. அவங்க அதுக்கப்புறம் முடிவெடுப்பாங்க, இது சரியான வேலைக்கான ஒப்புதல் தானா, இவங்களுக்கு உள்ள நுழைவு அனுமதி கொடுக்கலாமா அப்படிங்கிறத. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த VFS global இவங்ககிட்ட போகிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்கிற நிறுவனங்கள் அதுக்கான ஒப்பந்தங்களை, அதாவது இங்கே இருக்கிற ஏதாச்சும் ஒரு நிறுவனத்தோட பெயரை எடுத்து அந்த நிறுவனத்தோட பதிவு எண்ணை எடுத்து அதை எல்லாத்தையும் போட்டு நிரப்பி உங்களுக்கு இந்த மாதிரி மாதம் இவ்வளோ சம்பளம், 1500 யூரோ, கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா இல்லை 1.5 லட்ச ரூபா இவ்வளோ சம்பளம், உணவு தரேன், உணவும் தந்துடுவாங்க, இருப்பிடமும் தந்துடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிரப்பி இதை சில நண்பர்களுக்கு கொடுத்து அந்த நண்பர்கள் விண்ணப்பிக்கவும் செஞ்சுட்டாங்க. அது போலியாக இருந்தால் எப்படி விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது போலியா இல்லையான்றது VFS global இவங்களுக்கு தெரியாது. நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க, VFS குளோபலில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கான ஆங்கிலத்தை சொல்கிறேன், ஆஃபர் லெட்டர் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட்டு அதை பார்ப்பாங்க. இதை மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது நீங்கள் தானா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிடுவாங்க விண்ணப்பத்தை. இந்த விண்ணப்பத்தை அடுத்து கொண்டு போய் Norway வோடைய தூதரகத்துக்கிட்டயோ இல்லை Denmark கோடைய தூதரகத்துக்கிட்டயோ அவங்க கொடுத்துருவாங்க. அவங்களும் வாங்கி அதை பதிவு பண்ணிடுவாங்க. இது சரியா இல்லையான்னு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது Denmark நாடு இல்லை Norway நாடு இல்லாட்டினா Germany நாடு. அந்த நாட்டோடைய இதுக்காக இந்த குடியுரிமை குடிபெயர்வு அலுவலகங்கள் இங்கே இருக்கும். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இமிகிரேஷன் ஆஃபீஸ். அவங்க தான் அதை வந்து அந்த விண்ணப்பத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருக்கா, இந்த சம்பளம் சரியா, இதை வச்சு இவங்க வாழ்ந்துட முடியுமா, இவங்களுக்கு நுழைவு அனுமதி கொடுக்க முடியுமா, வேலை அனுமதி கொடுக்க முடியுமான்றதை அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சும்மா போலியாக ஒரு விண்ணப்பத்தை ஏதோ ஒரு இணையதளத்தில் போய் இந்த நிறுவனம் பேர், ஒரு நிறுவனத்தோட பேரை தேடினீங்கன்னா அந்த பேர் கிடைக்கும், அந்த நிறுவனத்தோட பதிவு இன்னும் கிடச்சிரும். அதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேருக்கு வந்து போலியான வேலை அனுமதி, அதாவது ஆஃபர் லெட்டர், இது என்ன வேலை என்ன சம்பளம் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து தயார் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை வச்சு நீங்களும் விண்ணப்பிச்சிருவீங்க. VFS குளோபலும் அதை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம டெல்லியில் இருக்கிற இந்த நாட்டோடைய தூதரகத்தாலையும் அதை கண்டுபிடிக்க முடியாது. உங்களோட விண்ணப்பம் இந்த நாடுகளுக்கு வந்து சேர்ந்த பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கிற குடிபெயர்வு அலுவலகர் என்ன பண்ணுவார், அதாவது இமிகிரேஷன் ஆஃபீஸர் ஆங்கிலத்தில், அவர் வந்து அந்த நிறுவனத்துக்கு எடுத்து அழைச்சி பேசி இந்த இதோடைய நகலை எடுத்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஒரு நபரை இந்த மாதிரி சம்பளத்துக்கு நீங்கள் வேலைக்கு எடுத்துருக்கலான்னு. அதுக்கப்புறம் தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும் இது போலியா இல்லையான்னு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒன்று, காசை கொடுக்கறதுக்கு முதல்லே போய் அவங்கக்கிட்ட உங்ககிட்ட வேலை வாங்கி தரேன் காசை கொடுங்கன்னு கேட்குறவங்கள்ட்ட ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கறிஞரை வச்சு பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் காசை கொடுங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி வேலைக்கான ஆங்கிலத்திலே சொல்லிடுறேன் ஆஃபர் லெட்டர் அப்படின்னு சொல்லி உங்கள் கையில் வேலைக்கான அனுமதி ஆஃபர் லெட்டர் உங்கள் கையில் கொடுக்கும்போது அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத அதில் வந்து அதில் போட்டிருக்க அந்த அலுவலகம் என்ன இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எனக்கு வந்து வேலை கொடுத்துருக்கிறதா எங்கள் கையில் ஒரு நிறுவனம் சொல்லுது இங்கே சென்னையில், அது உண்மைதானா, நான் உங்கள்கிட்ட நீங்களே பேசி தெரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்களால் நேரடியாக பேச முடியலன்னா கூட நீங்கள் முகப்புத்தகம் ஃபேஸ்புக்கு போய் இப்போ Norway யில் வேலை கிடச்சிருக்கு அப்படின்னா நான் Norway இந்தியன்ஸ் இன் Norway அப்படின்னு ஏதாச்சும் ஒரு குழு இருக்கும், இல்லைன்னா தமிழ்ஸ் இன் Norway ன்னு இருக்கும். அந்த குழுவில் போய் இந்த மாதிரி எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா இது உண்மையான சரி பாருங்கன்னா யாராச்சும் உங்களுக்காக உதவி பண்ணுவாங்க.
நான் இங்கே இருக்க வரைக்கும் நீங்கள் எனக்கு அமிச்சிங்கன்னா கூட நானே என்னால் சரி பார்த்து அழைச்சி பேசி, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி 2 நிறுவனத்துக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கேன். ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நிறுவனமே கிடையாது, அவங்க மூடிட்டாங்க, அவங்க அந்த தொடர்பு எண் 3மே வேலை செய்யலை. ரெண்டாவது இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இப்படியான விண்ணப்பம் இந்த மாதிரி வேலைக்கு எனக்கு ஆள் வேணாம்னு சொல்லி அவங்க சிரிக்க தான் செஞ்சாங்க. இது எங்கேருந்து கிடச்சிது அப்படின்ட்டு. இல்லை இல்லை இது இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க இது பண்ணாங்க, இதுக்கான இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து அழைச்சி பேசுங்க, உங்களுக்கான உதவியை எடுத்துக்கிட்டு நீங்கள் அழைச்சி பேசுங்க. இது நகைப்புக்குரிய விஷயம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் இதை நான் மெனக்கெட்டு ஏன் பேசி எடுத்து போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது எல்லாருமே வந்து கடனுக்கு காசை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதனால் ஒன்று, ஒப்பந்தம் போட்டுக்கோங்க, ஒரு வழக்கறிஞரை வச்சு முறையான பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தம் போட்டு காசை கொடுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர்னு சொல்லி எதையாச்சும் கையில் கொடுத்தாங்கன்னா அது உண்மைதானான்னு சொல்லி நீங்கள் அழைச்சி பேசி அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள். மூணாவது, இது எல்லாத்துக்குமான தீர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு என்ன கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பிச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருன்னா வந்து அலைபேசி, அப்போ அவங்களோட அலைபேசியை கொடுங்க, இதுக்கு முன்னாடி யாராச்சும் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்களோட அலைபேசி உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட காமிப்பாங்க, அவங்களோட இதுதான் அவங்களுடைய நுழைவு அனுமதி வீசா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதை காமிக்கிறாங்க. நிறைய வலைப்பக்கத்துலேயும் நான் பார்த்துருக்கேன். அதில் யார்கிட்டையுமே நீங்கள் பேச முடியாது. அப்படியே நீங்கள் பேசினாலும் அவங்க உண்மையான நபரான உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முகப்புத்தகத்தில் போய் இந்த மாதிரி ஒரு நபர் இருக்காரான்னு நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் உதவியை பெற்று அவங்கள தெரிஞ்சுக்கோங்க, சரி பார்த்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா 5 லட்ச ரூபான்றது ஒரு சாதாரண காசு கிடையாது, ரொம்ப பெரிய காசு. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசித்து பார்த்து சரி பார்த்து முறையான வழியில் நீங்கள் பண்ணுங்கள். சில நிறுவனங்கள் முறையான வழியில் வேலைக்கு ஆள் எடுத்து அனுப்புகிறாங்க, அவங்கள நான் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி எனக்கு எல்லாமே தெரியுமா Denmark, Norway, ஸ்வீடனை பற்றினாலும் என்னோட அனுபவத்துக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசுகிறேன். 10-15 வருஷத்துக்கு அவ்வளோதான். எனக்கு தெரியாமல் நிறைய இருக்கலாம், அதில் வாய்ப்பு இருக்கலாம். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்கள், Norway லையோ Denmark லையோ Germany லையோ யாரையாச்சும் வேலைக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுடைய தொடர்பு எண் மட்டும் வாங்கி எனக்கு கொடுங்க, நான் என்னால் போக முடியும். நேரில் போய் பார்த்து இந்த நபர் இந்த மாதிரி இன்னார நாள் தான் நான் இங்கே வேலைக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னார்னா நாங்கள் நேர்லேயே அவங்கள சந்தித்து பேசி முடிவு பண்ணி அது உண்மைதானா அப்படிங்கிறத அதுக்கப்புறம் பண்ணலாம். இந்த மாதிரி எத்தனையோ வழிகள் இருக்குது நீங்கள் சரி பார்த்துக்கிறதுக்கு. எல்லாருமே உழைச்சி மேலே வரணுன்றதுக்காக தான் கஷ்டப்பட்டு காசை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறீங்க. அது சரியான முறையில் உங்களுக்கு பலன் அளிக்குமா அப்படிங்கிறத நினச்சி தான் வருத்தப்பட்டு தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேனே ஒழிய, கண்டிப்பாக வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் எந்த ஒரு நிறுவனத்துக்கும் வேலை செய்கிறவன் இல்லை. அதாவது இன்றைக்கி வேலைக்கு ஆள் எடுக்கிற எந்த நிறுவனத்துக்கும் வேலை செய்கிறவன் கிடையாது. இது எதுக்கு எதிரானதும் கிடையாது. முழுக்க முழுக்க நீங்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்காக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கவனமாக முழுக்க முழுக்க நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரு அக்கறையில் ஒரு காணொலி இது. பார்த்து செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த ஊரில் அப்படி வேலை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. வேலைக்கு ஆட்களும் இங்கே நிறைய தேவை இருக்குது. ஏன்னா மனித வளம் வந்து Germany லேயோ Denmark லேயோ Norway லேயோ ஸ்வீடன்லேயோ இந்த நாடுகள்லாம் வந்து மனித வளம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இதை பூர்த்தி செய்கிறதுக்கு தென் ஐரோப்பிய நாடுகளில் மக்கள் இருக்காங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஒருவேளை தென் ஐரோப்பிய நாடுகளுக்கு யாருன்னா வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா நான் நம்புவேன். ஏன்னா நானே நேரடியாக வந்து 3 தம்பிகளை சந்திச்சிருக்கேன். ஹங்கேரி நாட்டுக்கு வேலைக்கு வந்தாங்க, கட்டடம் சம்மந்தமான வேலைகளுக்கு வந்தாங்க சிலர்.
அதே மாதிரி போலாண்டுக்கு வந்தவங்களையும் எனக்கு தெரியும். நேரடியாக இந்தியாவிலேருந்து ஐரோப்பாவுக்கு வேலை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் தென் ஐரோப்பிய நாடுகளுக்கு சாத்தியம் அதிகமாக இருக்குது, எளிதாக எடுக்கலாம். அதுக்காக நான் எல்லா நிறுவனங்களும் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்ல வரல. எந்த நிறுவனம் உங்களுக்கு வேலை எடுத்து தரேன்னு சொன்னாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன அந்த 3 விதிகளை நீங்கள் கடைபிடிக்கணும். ஒப்பந்தம் அவங்கக்கிட்ட போடணும். அந்த உங்கள் ஆஃபர் லெட்டர் சரிதானான்னு நீங்கள் அழைச்சி பேசி தெரிஞ்சுக்கணும். அது போக ஏற்கனவே இங்கே அனுப்பிச்சி வச்சவங்கன்னு சொல்கிறவங்கள நேரடியாக நீங்கள் சந்தித்து, நீங்கள் சந்திக்க முடியாது, இங்கே இருக்க யாராச்சும் ஒருத்தர் உதவி எடுத்து அவங்கள சந்தித்து பேசி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் காசை கொடுக்கணும். இப்படி பண்ணால் தென் ஐரோப்பிய நாடுகளுக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. வட ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து வாய்ப்பு வந்து இங்கே வேலை இருந்தாலும் நம்மளால் நேரடியாக இந்தியாவிலேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா தென் ஐரோப்பிய நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் மதுரையிலையோ கோயம்புத்தூர்லையோ 1 லட்ச ரூபாய்க்கு செய்கிற ஒரு வேலையை அதே வேலையை செஞ்சால் போதும்பா, நான் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு கூப்பிட்டா பெங்களூருக்கு போக மாட்டிங்களா? அதே மாதிரி தான் தென் ஐரோப்பிய நாடுகளில் மாதம் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு வேலை செய்கிற வேலையை அவங்க வட ஐரோப்பிய நாடுகளுக்கு Denmark, Norway, Germany போன்ற நாடுகளுக்கு வந்தாங்கன்னா 3 லட்சம் அந்த மாதிரி 3, 3.5 லட்சம்னு கிடைக்கும். அதே வேலைக்கு அவங்க இங்கே குடிபெயர்ந்து இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு நுழைவு அனுமதியும் தேவையில்லை, அவங்க வர்றது தான் எளிது. அதனால் இந்தியாவிலேருந்து நேரடியாக இதுக்கு எடுப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாத்தியம் மிக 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 குறைவு. வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல, சாத்தியம் மிக குறைவுன்னு சொல்ல வரேன். ஒரு வேலை சாத்தியப்படுது அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட அவங்க சென்னையிலையோ இல்லை மற்ற ஊர்கள்லையோ உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்கிற நபர்கள் மூலிமா வேலையை எடுத்து தாராளமாக வாங்க, மகிழ்ச்சி தான் நீங்கள் வந்தீங்கன்னா. ஆனால் சரியான முறையில் வாங்க. சிலர்லாம் வந்து போலியாக வந்து 6 மாதத்துக்கான வந்து நுழைவு அனுமதி வாங்கி கொடுத்துட்றாங்க. அதாவது சுற்றி பார்க்கறதுக்கான நுழைவு அனுமதியை வாங்கி கொடுத்துட்றாங்க. அதை வாங்கி கொடுத்துட்டு அங்கே போயிட்டு நீங்கள் வேறு வழியில் செஞ்சுக்கலாம் வேலை அப்படின்லாம் சொல்லி ஏமாத்துறதா கேள்விப்படுறேன்னா எல்லோ அங்கே இங்கே ஏதோ பக்கத்தில் கதை பேசிக்கிட்டு இருந்ததில்ல, நேரடியாக என்னோடய காணொலிக்கு கீழே வந்து கருத்து எழுதுகிறாங்க நிறைய நபர்கள். அவங்கக்கிட்ட நான் பேசி தெரிஞ்சுக்கிறேன், அதைத்தான் நான் கேள்விப்படுறேன்னு சொல்கிறேன். வேறு எங்கேயோ கேள்விப்பட்டதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லலை. நேரடியாக நான் வந்து ஒரு 25 நபர்களுக்கு மேலே பேசியிருக்கேன். அந்த ஒவ்வொருத்தரும் வந்து நாங்கள் 15 பேர் கொண்ட குழுவாக விண்ணப்பிச்சிருக்கோம்ன்றாங்க, 20 பேர் கொண்ட குழுவாக விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ நான் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து எத்தனை பேர், 250-300 பேருக்கு எனக்கு தெரிஞ்ச வகையிலேயே இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க. அதை நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.